இருக்காக அதை காக்கிறான். இந்த உலகத்தையும் காக்கிறான், உலகத்தை வைத்துக்கொண்டு நம்மையும் காக்கிறான். சரி, எல்லாரையும் படைச்சுக்கிட்டே இருந்து எல்லாருமே உலகத்துல இருந்தா இப்ப இருக்கிறவங்களெல்லாம் எப்ப படைக்கிறது? அது ஒரு கேள்வி வருது இல்ல? சாமி பார்த்தாரு, யார் யாரு எப்படி எப்படி இந்த உலகத்திலே அனுபவிக்கிறார்களோ, ஒருத்தருக்கு இந்த உலகத்து மேல நீங்காத பற்று, இந்த உலகம் மாதிரி நான் எங்கேயுமே பார்க்கல, ரொம்ப ஆனந்தமா இருக்கு. எப்ப? இளமையில. அதுவே முதிர்ச்சியான காலத்துல ஏண்டா இந்த உலகத்துல வந்தோன்னு. அததான் திருவள்ளுவர் சொன்னார். ஆயிரம் அப்படின்ற கடவுள் வாழ்த்து பகுதியில சொல்ற, ஒருத்தன் கிரகஸ்தனா இருக்கணும், அவன் பிரம்மச்சாரியா இருந்து கல்வியை கற்கணும், அதன் பிறகு இல்லறத்தானாக மாறணும். இல்லறத்தானாக மாறிய பிறகு அவன் அந்த இல்லறத்திலே இருந்து கொண்டு அந்த இல்லறத்திலே நடப்பதையெல்லாம் கண்டும் காணாம இல்லறத்தை துறக்க வேண்டும். எண்பது வயசு ஆனாலும் பையனை பிடிச்சின்னு நோண்டினே இருக்கக்கூடாது, வர்ற மருமகளை பிடிச்சி நோண்டினே இருக்கக்கூடாது. அப்பதான் இவங்களுக்கெல்லாம் ஐயோ இந்த உலகத்துல நம்ம பேச்சு எவனும் கேட்கறதே இல்லையே, ஏன் இந்த உலகத்துல இருக்கணும்னு அவங்க வருத்தப்படுறாங்க. இதை திருவள்ளுவர் சொல்றாருங்க. நாமெல்லாம் திருக்குறளை சரியா படிக்கல. இல்லறத்துல இருந்து கொண்டு எப்படி அந்த துறவரத்தை நீ மேற்கொள்ள வேண்டும்னு பத்து குறள்ல சொல்ற. ஒரு முறை சொன்னா புரியாதுன்னு பத்து முறை சொல்ற. சரி, இல்லறத்தை துறந்தையா, இந்த நாடு நகரத்தை எல்லாம் துறக்கும் வண்ணமாக தன்னுடைய துணைவியாரோடு சேர்ந்து நமக்கு இறைவன் இந்த போகம் போதும், கொடுத்த போகம் போதும் என்று சன்னியாசியாக போகும். அது போகலன்னா சாமி போக வச்சுடுவார். அதுதான் அவர் பண்றார். இந்த அழிக்கும் தொழிலில் அதுதான் பண்றார்.
இந்த உலகத்தை நீ ஒன்னும் புரிஞ்சுக்கல, இந்த குடும்பத்தை நீ ஒன்னும் புரிஞ்சுக்கல, இன்னும் நீ என்ன தெரியல, என்னை பார்த்து பார்த்து நீ தெரியல, என் பக்கமே வரமாட்டேங்கிற அப்படின்னு கொஞ்ச நாள் ஓய்வு கொடுப்பதற்காக நம்மை இந்த அழிக்கும் தொழிலிலே ஈடுபடுத்துகிறார் இறைவன். இதுக்கெல்லாம் திருநடனம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு முறை ரெண்டு முறை ஆடல, எத்தனையோ யுகங்களா ஆடிட்டு இருக்கிறார். அவர் காலையே வலிக்கல போல. அதன் பிறகு அருளல் தொழிலை செய்கிறார். இப்போ சொன்ன இந்த மூன்று தொழில்களும் இந்த உலகத்திற்காக செய்கின்ற தொழில்கள். இறைவன் இந்த உலகத்திலே செய்யக்கூடிய தொழில் மூன்று. எதுன்னா படைக்கும் தொழில், காக்கும் தொழில், அழிக்கும் தொழில். இந்த மூன்றும் உலகத்திற்காக செய்கிறார், நடனமாடி செய்கிறார். அடுத்தது இருக்குதே ரெண்டு தொழில், அருளல், மறைத்தல். இது எங்க செய்யறான்னா இந்த உடம்புல இருக்கக்கூடிய இந்த உயிரினிடத்திலே செய்கிறான் இறைவன். இந்த